வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்துக்களின் புனித தெய்வம் கோமாதா பசுமாடு. அதை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை என்று அரசியல் நிர்ணய சபையில் சிலர் வாதிட்டார்கள். அப்போது அம்பேத்கர் சொன்னார், அடிப்படை உரிமை என்பது மனிதர்களுக்குத்தானே தவிர விலங்குகளுக்கு அல்ல என்று சொன்னார். இப்போது மோடி ஆட்சி விலங்குகளை இந்தியாவின் குடிமக்களாக மாற்றுவதற்கு முடிவு செய்திருக்கிறது. ஆமாம், பசுமாட்டுக்கும் எருமை மாட்டுக்கும் ஆதாரை போன்ற அட்டைகளை பன்னிரண்டு அடையாள எண்களை கொண்டு அவர்கள் காதில் ஒட்டப்போகிறார்களாம். இதற்காக ஒரு லட்சம் பணியாளர்கள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய இருக்கிறதா. காரணம், இந்த மாடுகள் பங்களாதேஷிற்கு கடத்தப்படுகின்றன. கடத்தலை தடுப்பதற்கு இந்த நடவடிக்கையாம். இனிமேல் இந்த மாடுகள் வெளிநாடுகளுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டிற்கு செல்வதற்கான விசா வாங்க வேண்டும், பாஸ்போர்ட் வாங்க வேண்டும் என்றெல்லாம் கூட புதிய சட்டங்களை இவர்கள் உருவாக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. விலங்குகளுக்கு குடிமகன் அந்தஸ்தை கொடுக்கின்ற மோடி ஆட்சி மனிதர்களுக்கு விலங்குகளின் நிலையை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த கால்நடைகளை பராமரிக்க வேண்டிய விவசாயிகள் டெல்லியில் நிர்வாணமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிர்வாணமாக திரிந்து கொண்டிருக்கின்ற இந்த மாடுகளுக்கோ ஆதார் போன்ற அடையாளங்கள் வழங்கப்பட்டு அவைகளுக்கு இனி முதியோர் பென்ஷனும் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்தியாவில் ஒரு மனிதன் குடிமகனாக இருப்பதை விட மாடாக பிறந்துவிட்டால் அவனுக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது போலும். நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.